Prasad,
என்ன மாமா?
உனக்கு 2000 ரூபாய்க்கு என்ன செலவு?
இல்ல ஒரு ஜீன்ஸும் ஒரு ஷூவும்.
2000 ரூபாய்க்கு இல்ல, 5000 ரூபாய்க்கு வேணா எடுத்துக்கோ. ஆனா அது என்கிட்ட கேட்கணும்.
இல்ல மாமா, உங்ககிட்ட கேட்க ஒரு மாதிரியா இருந்துச்சு.
அதுக்காக நீயே எடுத்துக்குவியா?
இல்ல மாமா, நான் எடுக்கல மாமா.
இது பாரு, நான் சொல்றது நீ நல்லா கேட்டுக்கோ.
இல்ல மாமா.
போய் சொல்றது திருடுறது எனக்கு பிடிக்காது, புரிஞ்சுதா?
மாமா நான் சத்தியமா எடுக்கல மாமா.
உனக்கு என்ன வேணாலும் என்ன கேளுன்னு நான் சொல்லியிருக்கேன்ல உனக்கு.
மாமா நான் எடுக்கல மாமா.
This is the first and last warning. Oh, get out.
மாமா.
Get out.
மாமா.
Get out. போடா. Get out. ஏன் அதை கையில் எடுத்து கொடுத்தா என்னவா? ஏய், என்னாச்சு?
என் தம்பி தான் திருடான்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
இப்ப நான் அவனை என்ன சொல்லிட்டேன்? எது வேணாலும் என்கிட்ட கேளுன்னு தானே சொன்னேன்.
இல்ல, நீங்க அவனை திருடன்னு சொன்னீங்க. அவன் மனசு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கும். என் நெஞ்சில தீ வச்ச மாதிரி இருந்துச்சு தெரியுமா?
பைத்தியம் மாதிரி பேசாத, எல்லாம் அவன் நன்மைக்காக தானே சொன்னேன். இது வரைக்கும் 5 பைசா இந்த வீட்டுல இருந்து தொலைஞ்சது இல்ல.
அப்படின்னா நானும் என் தம்பி தான் புதுசா வந்திருக்கோம், நாங்க தான் எடுத்திருப்போம் நீங்க முடிவு பண்ணிட்டீங்களா? நாங்க காசு பணம் பார்க்காத ஏழுதான், ஆனா திருட்டு புத்தி மட்டும் கிடையாது. எங்க அம்மா எங்களை அப்படி வளர்க்கல.
நான் பேசாம இருந்தா நீ பாட்டுக்கு பேசிட்டே போவியா? சரி, அப்ப பணம் யார் எடுத்தா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா சத்தியமா ஏன் தம்பி எடுக்கல. அவனுக்கு திருட்டு பட்டு மட்டும் கட்டாதீங்க. பிடிக்கலன்னா போடான்னு வெளியே அனுப்பிச்சிடுங்க.
இப்ப என்ன நடந்துருச்சுன்னு
அண்ணா சாரிண்ணா, ஒரு நிமிஷத்துல போயிடுறேன்.
என்ன
இந்த பில்ஸ் நேற்று பாக்கெட்ல இருந்து பணம் எடுத்தேன், 2000. நேற்று எங்க போயிருந்த? ஷாப்பிங் போறதுக்காக உன்னை தேடினேன். சரி நானே போயிட்டு வந்துட்டேன்.
என்ன கேட்காம ஏன் எடுத்த? ஏன் எடுத்தேன்னு கேக்குறேன்ல, சொல்லு, ஏன் எடுத்த? ஏய் ரம்யா, ரம்யா, ஏய் நோ.
என் தம்பி எடுத்துக்க மாட்டான், நான் போய் சொன்னேன்ல.
Will you please stop it? நான் இப்ப எதுக்கு அவன்கிட்ட கேட்டேன் தெரியுமா? அவன் உங்ககிட்ட 2000 ரூபாய் கேட்டானா? அத நீ என்கிட்ட சொன்னியா? இல்ல அவன் தான் என்கிட்ட கேட்டானா? நான் யாரு?
அது வந்து
அது வந்தெல்லாம் இல்ல. இது நீங்க பண்றது எல்லாமே ரைட்டு, நான் பண்றது எல்லாமே தப்பு இல்ல? ஆமா, அப்படியே வச்சுக்கிய. I'm sorry, I'm sorry, I'm sorry, I'm sorry, I'm sorry. நான் சாரி சொல்லிட்டேன்ல, மன்னிச்சுக்கோ.
இல்லைங்க. என்னங்க?
நான் சாரி சொல்லிட்டேன்ல.
அக்கா, அக்கா, ஏங்கா உம்முன்னு இருக்க? நான் ஏதாவது தப்பு பண்ணனா?
நீ என்னடா பண்ண? அம்மா மட்டும் உயிரோட இருந்திருந்தா இந்த பிரச்சனை இருந்திருக்காது.
அம்மா உயிரோடு இருந்தா மட்டும் என்ன, நான் எப்பவும் உன் கூட தான் இருந்திருப்பேன்.
எனக்கு இந்த மூக்கு ரொம்ப வலிக்குது.
என்னாச்சுக்கா?
இல்லடா, அதெல்லாம் ஒண்ணு இல்ல. அது ஒரே பக்கமா படுத்துட்டு இருந்தேன்னா இந்த மூக்குத்தி சரியில்லை போல இருக்கு. இதை வித்துட்டு வேற வாங்கலான்னு இருக்கேன். நீ ஏதோ பேண்ட் ஷர்ட் வாங்கணும்னு சொன்னல?
கை எடுக்கா. உன் மூக்குத்தி தான் நான் பேண்ட் ஷர்ட் வாங்கணுமா?
இல்லடா, எனக்கு இங்க ரொம்ப வலிக்குது.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, எனக்கு தெரியும்லாம். நீ பொய் சொல்ற. நானே சம்பாதிச்சு உனக்கு இன்னொரு மூக்குத்தி வாங்கி கொடுக்கலான்னு இருக்கேன். ஏங்க இந்த மாதிரிலாம் பண்ற?
அக்காட்ட வேற காசு இல்லடா.
அதுக்காக
உன் ஆசைனா என்னால
இந்த பாரு, இன்னொரு வாட்டி இந்த மாதிரிலாம் பண்ண அப்புறம் நான் பேசவே மாட்டாமா. சரி, அதெல்லாம் போட்டோம் விடு. இப்ப யார் ஃபோன் பண்றாங்க சொல்லு?
மாமாவா தான் இருக்கும்.
மாமா எங்கக்கா ஃபோன் பண்ண போறாரு? மனோ சாரா இருக்கும், போய் எடு.
ஹலோ.
ஆமா, இவ்வளோ நேரமா ட்ரை பண்ணிட்டு இருந்தேனே, ஹாஃப் அன் ஹவரா. யார் கூட பேசிட்டு இருந்த?
இல்லைங்க, அது வந்து சத்தியமா தான் யார்கிட்டயோ. ஏய், அது கீழே வை.
பரவாயில்லக்கா.
நீ அதெல்லாம் பண்ணக்கூடாது, எனக்கு பிடிக்காது.
இதுல என்னக்கா இருக்கு?
இப்ப நீ அதை வைக்க போறியா இல்லையா? இல்லைன்னா அக்கா கோவம் வரும்.
என்ன முடிச்சாச்சா?
இல்லைங்க, அது வந்து
எது வந்து? சரி, பிரசாத் எங்க?
இங்கதான் இருக்கான்.
ஆ சரி, அவனை கொஞ்சம் ஆஃபீஸ்க்கு அனுப்பிச்சு வை.
என்னங்க, ஏதாவது வேலை ஏற்பாடு பண்ணிருக்கீங்களா?
அப்படிதான் வச்சுக்கியேன்.
என்ன வேலைங்க?
பிரசாதை கொஞ்சம் அனுப்பிச்சு வைக்கிறியா?
அது வரைக்கும் எனக்கு தாங்காதுங்க, சொல்லுங்களேன்.
நீ கொஞ்சம் அனுப்பிச்சு வை ப்ளீஸ்.
சரிங்க.
ஏய் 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 இரு.
ஆமா, 2 நாளா மூஞ்சி தூக்கி வச்சிருந்திய, இப்போ ஓகே தானே?
அது இல்லையே, நான் நல்லா தானே இருந்தேன்.
நல்லா இருந்தா மூஞ்சி எனக்கு தெரியாதானே? ஆ சரி, டாக்டர் அம்மா வந்துட்டு போனாங்களா?
ம், வந்துட்டு போனாங்க.
என்ன சொன்னாங்க? பாசிட்டிவ்னு சொன்னாங்களா?
அப்படின்னா?
அப்படின்னா என் குழந்தை உன் வயிற்றுல இருக்குன்னு சொன்னாங்களா?
என்னங்க இது? நீங்க சாயந்தரம் வாங்க சொல்றேன்.
அது வரைக்கும் என்னால் தாங்க முடியாது, இப்போவே சொல்லு.
இல்லைங்க, அதெல்லாம் சாதாரண வாந்தி தான்.
இல்லை டேட்டெல்லாம் தள்ளி போச்சுன்னு சொன்னிய.
என்னங்க இதெல்லாம் போய் போன்ல பேசிக்க.
சரி, நேரில் வந்து பேசுகிறேன்.
ம், என்னங்க தம்பிக்கு என்ன வேலைங்க?
சாயந்தரம் வந்து சொல்கிறேன். ஓகே, அவனை அனுப்பிச்சு வை.
சரி சரிங்க. பிரசாத், மாமா உனக்கு ஒரு வேலை ஏற்பாடு பண்ணிருக்காரு.
என்னக்கா?
ஒன்னு ஆபீஸ் வர சொல்லிருக்காரு. நீ சீக்கிரமா கிளம்பு.
என்ன வேலையாக்கா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது, அது நிச்சயமா நல்ல வேலையா இருக்கும். டேய், மாமா நல்லவர்டா, ஏதோ வெடுக்கு வெடுக்குன்னு பேசுவாரு, அதெல்லாம் மனசுல வச்சுக்காத.
ச்சே, நான் ஏன்க்கா தப்பா நினைக்கிறேன்?
சரி கிளம்பு, போ கிளம்பு.
Good morning.
Prasad, என்னடா வேலை?
ஆ இருக்கா, முதல்ல இறங்கிறேன்.
என்னங்க அவனுக்கு என்ன வேலைங்க?
நானும் டெய்லி ஆஃபீஸ் போயிட்டு வரேன். என்னைக்காவது இப்படி ஒரு வரவேற்பு கொடுத்துருக்கியா? உன் தம்பின்னு உடனே பேசாமல் நான் உன் தம்பியாக பிறந்திருக்கலாம்.
அதெல்லாம் அடுத்த ஜென்மத்துல பிறந்துக்கலாம். என்னங்க தம்பிக்கு என்ன வேலைங்க? எங்க உங்க ஆபீஸ்லயே வா. என்னங்க டேய் நீயும் சொல்ல, என்னடா இது ட்ரெஸ்ஸா?
புது ட்ரெஸ்ஸுக்கா?
என்னங்க எவ்வளவு ஆசை கேட்டுட்டு இருக்கேன், சொல்லுங்களேன்.
காஃபி எடுத்துட்டு வா.
காஃபி எல்லாம் அப்புறமா எடுத்துட்டு வரேன், முதல்ல சொல்லுங்க.
முதல்ல காஃபி எடுத்துட்டு வா.
ஷோ, டேய் நீயும் சொல்லு.
மாமா எனக்கு ஒரு ஆட்டோ வாங்கி கொடுத்துருக்காருக்கா.
ஆட்டோவா?
ஆமாம், புதுசு.
என்னங்க அவனை போய் ஆட்டோ ஓட்ட சொல்றீங்க?
ஏன், என்ன தப்பு? அவன் 9th standard கூட பாஸ் பண்ணல. இதை விட வேற என்ன நல்ல வேலை கிடைக்கும்னு நினைக்கிற? ஆட்டோ ஓட்டுறது ஒன்றும் தப்பு இல்லை.
கரெக்ட். உங்க ரஜினி கூட படத்துல ஆட்டோ எல்லாம் ஓட்டு வரல?
<laughs>
காஃபி நீ குடுக்குறியா இல்லை நானே போய் எடுத்து குடிச்சுக்கிட்டுமா?
இல்லைங்க, இருங்க, நானே கொண்டு வரேன்.
அண்ணி அண்ணி எனக்கு கூட.
வா. மொதல் மாதத்து டியூ நான் கட்டிட்டேன். இனி அடுத்த மாதத்துலேருந்து நீயா கஷ்டப்பட்டு உழைச்சி கட்டணும், புரிஞ்சுதா? தியேட்டருக்கு போகிறேன், பேனர் கட்டுறேன்னு வேஸ்ட்டை சுற்றிட்டு இருக்கக்கூடாது.
அப்புறம் 9 o'clock என்ன காலேஜ்ல டிராப் பண்றேன், 5 o'clock pickup பண்றேன்.
சரி.
ஓகே.
டேய், அந்த துணி எங்க?
அக்கா கிட்ட இருக்கு.
அதை முதல்ல வாங்கி டெய்லர்கிட்ட கொடுத்து யூனிஃபார்ம் தைக்க சொல்லு. என்ன? ஓ.
ஏய். ம்.
என்னக்கா நீ பாட்டுக்கு துணி எடுத்துட்டு வந்துட்ட, தைக்க கொடுக்கணுமா?
டேய், உனக்கு ஆட்டோ ஓட்ட தெரியுமா?
என்னக்கா நீ வேற, நம்ம தலைவரே பாஷால ஆட்டோ ஓட்டுறாரு, எனக்கு என்ன ஜுஜுபி. ஏன் ஒரு மாதிரியா இருக்க?
ஒண்ணும் இல்ல.
ஒண்ணு இல்லையே அக்கா, இன்னும் ஒரே மாசத்துல நல்லா சம்பாதிச்சு உனக்கு இன்னொரு மூக்குத்தி வாங்கி தரேன் பாரு. வாங்கி தரவா? டேய் பிரசாத், நாளைக்கு ரம்யா ஆட்டோல கூட்டு போய் கலக்குடா.
என்ன?
ஒண்ணு இல்லக்கா.
என்ன பிரசாத், பயங்கர யோசனை?
சேச்சா, ஒண்ணு இல்லைங்க.
ஏய், நீ என்ன யோசிக்கிறேன்னு நான் சொல்லட்டா?
சொல்லுங்க.
உன் தலைவர் பாஷா படத்துல நக்மாவை கூட்டிட்டு போற மாதிரி நீ என்ன கூட்டிட்டு போற, கரெக்டா?
ஐயோ, எப்படிங்க?
இந்த ஸ்டெத்து வச்சு பார்த்தா உன் மனசுல என்ன இருக்குன்னு கரெக்டா சொல்லிடும்.
உண்மையாவா?
சத்தியமா? ஏய் நிறுத்து நிறுத்து நிறுத்து, நான் இங்கே இறங்கிறேன். நீ யூனிஃபார்ம் போட்டு கரெக்டா 5 மணிக்கெல்லாம் காலேஜ்க்கு வந்துடணும். Okay thank you.
Okay okay, சரிங்க, வரேங்க.
Thank you. போப்பா. ஐயோ.
ஓப்போவா, சாயங்காலம் பாத்துக்கலாம்.
Hi Rams.
Hi. அது யார் தெரியுமா? எங்க அத்தை பையன்.
சைட் அடிச்சானா? ஏன் லேட்?
எத்தனை நாள் நான் காத்திருந்திருப்பேன். கிளம்பு.
கிளம்புறதா? வண்டி கிளம்ப மாட்டேங்குது. என் முதுகுக்கும் உன் நெஞ்சுக்கும் இடையில ஏதாவது வச்சிருக்கியா?
அல்பம்.
உன் வயசு அப்படிமா?
Excuse me sir.
S.
அந்த கீழே நிக்குது அந்த டாடா சேரா?
ஏன் தான்.
அப்ப அந்த சிங்கர் மனோ அப்படின்னா?
யார் கேட்டாலும் நான் தான் சொல்லுவேன். அப்படின்னா நான் தான் மனோ. என்ன ஆட்டோகிராப்பா பேப்பர்
நான் பேப்பர் கொண்டு வரல சார், எங்கேயாச்சும் போடுங்க சார்.
எங்கேயாவது போடவா? எங்கேயாவது போட. இது என்ன குப்பை தொட்டியா? என்ன ரொம்ப இன்சல்ட் பண்ணிட்டீங்க.
சார், இது என் பொண்ணு, பேரு ஜானகி சுசீல சொர்ண மின்மினி மங்கேஷ்கர்.
என்னையா பேர் வைக்க சொன்னா பெரிய ரோடே போட்டிருக்க?
ஏன் தெரியுமா? இவ சினிமாவில உங்களெல்லாம் விட பெரிய பின்னணி பாடகி ஆகணும் சார்.
ஆமா சார், இளையராஜா ஏ ரகுமான் எல்லாம் உங்களுக்கு தெரியுமில்ல சார்? அவங்க கிட்ட சொல்லி எனக்கு ஒரு சான்ஸ் வாங்கி கொடுக்க முடியுமா சார்?
முடியும் மாவா. சிங்கிள் போன் அடிச்சுன்னு வச்சுக்க, உன் பொண்ணுக்கு டபுள் சான்ஸ் கிடைக்கும்.
ரொம்ப சௌகரியமா போச்சு. உடனே போய் சிங்கிள் போன் அடிங்க சார்.
அவங்க எல்லாம் டிஸ்டர்ப் பண்ண கூடாது. உன் பொண்ணுக்கு பாட தெரியுமான்னு எனக்கு தெரியணுமே.
அவ ஒரு குயில் மாதிரி அழுதா கூட இனிமையா இருக்கும்.
அது எப்படியா? ஏமா கொஞ்சம் இனிமையா அழுது காமி.
எப்படி சார் திடீர்னு அழறது? யாராவது அடிக்கணும் இல்ல கிள்ளணும்?
கிள்றேன்.
No no no. What is this? நான் என்ன சொல்லிட்டு போனேன், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இடுப்புல வாய்ஸ் டெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இடுப்புல வாஷ் டெஸ்டா? What
நீங்க யார் சார் குறுக்கா? என் பொண்ணு லைஃபை கெடுத்துறாதீங்க. நீங்க கிள்ளுங்க மனோ சார்.
மனோ போய் வேற வீட்டு கிளம்புங்க.
ஆமா பெத்த அப்பனே கிள்ள சொல்றாரு. இடுப்பா
கிள்ளுங்க சார், கிள்ளுங்க சார்,
நான் சொல்றேன் வீட்டு கிளம்புங்க.
கிள்றேன்.
அவரு கிடக்குறாரு, நீங்க கிள்ளுங்க சார்.
கிள்ளுங்க
சும்மா
கெஞ்சி கேக்குது. ஒரு கிள்ளு கிள்ளிரப்பா, ஒரு அரை கில்லு, கால் கில்லு.
இப்ப போறீங்களா இல்லையா? போக மாட்டீங்க, போக மாட்டீங்க.
சார். Sir sir
நான் இவ டாக் டெய்ல நிமித்தவே முடியாது, நீங்க திருந்தவே மாட்டீங்க.
நான் என்ன வேணும்னா பண்றேன்? ஒரு மனுஷனோட ஃபீலிங்கே தெரிய மாட்டேங்குதே.
ஹா, பெரிய ஃபீலிங்.
எனக்கு தான் இடுப்பே நோய் இருக்குன்னு தெரியும்ல. பொம்பளை இடுப்பு பார்த்தா டென்ஷன் ஆயிருவேன்னு
அதுக்கு ஒரு நல்ல டாக்டர் போய் பாக்குறது என்ன?
போனே அங்க நரச கிள்ளிட்டேன்.
இனிமே நீங்க எந்த இடுப்பையும் பார்க்காத மாதிரி நான் பண்றேன்.
எப்படி
அந்த கண்ணை நோண்டிடுறேன். ஏ அம்லு, ஒன்னும் இல்ல, சும்மா தமாஷு. என்ன லேட்டா போன் பண்ணிட்டேனா? இதுக்காக நான் இந்த சாரி பூரி இதெல்லாம் கேட்க மாட்டேன். ஏன்னா காக்க வைக்கிறதுலயும் காத்துக்கிட்டு இருக்கிறதுலயும் ஒரு தனி சுகம் இருக்கு. அது எதுல சொல்லு? ஏன் பொம்பளைங்க இந்த விஷயத்துல மட்டும் மொத்தமா போய் சொல்றீங்க? காதல், லவ், அதனால தான் I love you. நம்ம லவ் மேட்டரை போனா கிட்ட நான் சொல்ல போறேன். கல்யாண தேதியை குறிக்க போறேன். குறிச்சிட்டு உனக்கு நான் போன் பண்ணி அதை சொல்றேன். ஓகே ஓகே.
நீங்க மட்டும் ஃபீல் பண்ணலாம், லவ் பண்ணலாம், மத்தவங்க பண்ணா மட்டும் குறுக்க விழுந்து தடுத்து விடுறது.
அங்க என்ன புலம்பல்?
ஒண்ணு இல்ல தம்பி, என்ன பத்தி தான்.
<laughs> லவ் பண்றதுக்கெல்லாம் ஒரு ஏஜ், ஒரு டைம் இருக்கு.
ஹலோ
ஹலோ, போனா இருக்காங்களா டார்லிங்?
இருங்க ஒரு நிமிஷம். அம்மா, உங்களுக்கு போன். உங்களுக்கு போன்மா.
Hello
Bhuvana, <laughs> how are you? எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன் மனோ சார், நீங்க எப்படி இருக்கீங்க?
நானா அந்த மங்கி பிங்கி என் கூட இருக்கிற வரைக்கும் how can I be happy? Sorry, எப்படி நிம்மதியா இருக்க முடியும்?
என்னாச்சு?
என்ன ஆகல, ரோட்ல ஒரு பொண்ணையும் விடுறது இல்ல, எல்லாரும் இடுப்பையும் பிடிச்சு கில்லிங். <laughs>
சரி, என்ன ரெண்டு நாளும் போனே இல்ல?
Work work. போனா இப்ப நான் எதுக்கு பண்ணேன்னா, ஒரு 10 minutes உங்ககிட்ட நான் முக்கியமா பேசணும்.
இல்ல, அவர் இப்போ ஆபீஸ் கிளம்பிட்டு இருக்காரு. அவர் போனதுக்கு அப்புறம் பேசுறீங்களா?
ஓகே, அவர் போனதுக்கு அப்புறம் பண்றேன். எப்போ போவார்?
அது போனதுக்கு அப்புறம் நானே போன் பண்றேன்.
Okay okay okay.
அண்ணே,
என்னமா?
டோபி வரல, ஒரே ஒரு ட்ரெஸ் மட்டும் எனக்கு வாஷ் பண்ணி கொடுக்குறீங்களா ப்ளீஸ்?
எதுக்கு ப்ளீஸ்? எல்லாத்தையும் தூக்கி போட நான் துவச்சு தரேன்.
Sorry.
No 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 problem.
டேய் குடுறா.
என்ன சென்ட்டுங்க யூஸ் பண்றீங்க?
ஏன்?
இல்ல, நீங்க உங்க Dress என் மேல தூக்கி போட்டீங்களா? சும்மா குப்புன்னு ஒரே வாசம். வாசனை இன்னும் போலீங்க. நான் இன்னும் குளிக்கவே இல்லை தெரியுமா?
ஏய், இங்க வா.
யா,
Come here. 1 minute.
What yeah? ஐயோ ஐயோ ஐயோ, போதுங்க போதுங்க, வேணாங்க போதுங்க. இன்னும் 30 நாளைக்கு குளிக்க தேவையில்லை. என்ன சென்ட்டுங்க அது?
இன்டிமேட்.
இன்டிமேட்டா?
இன்டிமேட்னா என்னன்னு தெரியுமா?
என்ன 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 என்ன
இன்னசென்ட். நீ யாராவது லவ் பண்றியா?
லவ்வா? நோ நோ நோ, நமக்கு அதெல்லாம் பிடிக்காதுங்க.
ஏன் லவ் பண்ண தப்பா?
அப்படி இல்லைங்க, பொம்பளைங்க தான் நம்ம பின்னாடி சுத்தணும், நாம பொம்பளைங்க பின்னாடி சுத்தக்கூடாது அப்படின்னு எங்க தலைவர் சொல்லியிருக்காரு. அதே தாங்க நமக்கும்.
நோ, நீ போய் சொல்ற.
நோ, ட்ரூத், உண்மை.
நோ, நான் கண்டுபிடிக்கிறேன்.
புடிங்க, இருக்குல்ல, புடிங்க.
ஓகே.
மனசே, இந்த வாட்டி கரெக்டா சொல்லு. என்னங்க இது வாயிலெல்லாம் போய்?
வாய் தானே பேசுது. குவைட்.
சரி வைங்க. என்னங்க சொல்லுச்சு?
நீ கரெக்டா சொன்ன. நீ யாரையும் லவ் பண்ணல.
ஐயோ, இன்னொரு வாட்டி கரெக்டா வச்சு பாருங்க.
நான் ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி.
ஐயோ, இது ஓட்டையிட்டே இருக்க போது, வேற வச்சு பாருங்க.
Will you please get out?
Oh oh yeah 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 yeah
Will you please get out?
Oh yeah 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 yes.
நான் உன்னை வெளியே போக சொன்னேன்.
Oh oh, that I don't know. Bye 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 bye.
டேய், அங்க என்னடா அவ ஏதோ கிண்டல் பண்றாளா?
No no no, அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க. எப்ப பார்த்தாலும் ஏதாச்சும் ஒண்ணு மறந்து விட்டுட்டு வந்துடுறாளா, அதை எடுத்து கொண்டு வந்து கொடுக்கறதே என் வேலையா போச்சா. You don't வரியா. பாய். வேணாம் ரம்யா, வாயில வைக்காத. ம் ம் வாயில.
டேய் பிரசாத், டேய் டேய்
என்னக்கா?
பிரசாத், வீணா உன் மனசுல எதுவும் ஆசையை வளர்த்துக்காத. நீ நினைக்கிறது நடக்காது. அவங்க என்னமோ பெருசா படிப்பு அந்தஸ்து மண்ணாங்கட்டியெல்லாம் பார்த்துதான் மாப்பிள்ளை பார்ப்பாங்க. நமக்கு அதெல்லாம் வேணாண்டா. அவ ஏதோ சிரிச்சு விளையாடுறான்னு சொல்லி காதல் கீதல்னு ஆரம்பிச்சிடாதே. டேய், நான் சொல்றது புரியுதா? டேய்.
இல்லக்கா, அப்படி இல்ல.
சரி, படுத்துங்க.
ரம்யா.
காமியா. பிரசாத் மின்னல் மாதிரி மறைஞ்சிடுறான்.
தம்பி.
அண்ணே.
பாப்பாவுக்கு ரோஜாவா?
நோ நோ, இல்லண்ணே, சாமிக்கு பூ.
சாமிக்கு பூவா இல்ல என் காதுல பூவா?
அதெல்லாம் உங்களுக்கு புரியாதுண்ணே. அந்த பூவிற்கு இந்த பூ அதே வாசம், அவள் வாசம்.
பிரசாத்,
இது வந்துட்டேன்க்கா, ஒரு நிமிஷத்துல வந்துட்டேன்.
என்னடா முழிக்கிற? ஏதாவது திருட்டுத்தனம் பண்ணியா?
நான் ஒண்ணும் பண்ணலக்கா. சரி, நான் அதை ஹெல்ப் பண்ணுமா?
சரி சரி, அந்த பாத்ரூம்ல துணி மாட்டுற கம்பி ஒரு பக்கம் பேந்திருக்கு, கொஞ்சம் ஆணி அடிச்சு சரி பண்ணு.
சரிக்கா. அப்பாடி, நல்ல வேளை தப்பிச்சேன். அக்கா மட்டும் பின்னாடி ஏன் சுத்துறேன்னு கேட்டு இருந்துச்சு, மாட்டிருப்பேன்.
டேய், என்னத்த போட்டு உடைக்கிற?
ஐயோ, சுத்தி சுத்தி கீழே வந்துருச்சுக்கா.
சூப்பர் ஸ்டைல் தான். ஃபிகர் ஃபிகர் தான்.